மூளை கோளாறு உள்ளவன் லூசு பைய, லூசு பயலா ஆத்தி.
தனியார் மதுபான கூடத்தை இழுத்து மூட வலியுறுத்தி தமிழக வெற்றிக் கழகத்தினர் தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். முதலில் அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
ஓடி இருக்க, ஓடி இருக்க, எல்லாரும் ஓடி இருக்க, எல்லாரும் ஓடி இருக்க, எல்லாரும் ஓடி இருக்க, எல்லாரும் ஓடி இருக்க.
சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறி.
रुको जरा, सबर करो।
காம்படிஷன் நம்மளை அடிச்சுக்க ஆள் இல்லை நினைச்சேன், இவன் டஃப் கொடுப்பான் போலதே.
தற்குறி தற்குறி.
தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு தக்காளி மண்டி அருகே தமிழக வெற்றிக் கழகத்தினர் தனியார் மதுபான கூடத்தை மூட வேண்டும் என கூறி போராட்டத்தில் ஈடுபட்ட போது ஆத்திரமடைந்த தமிழக வெற்றிக் கழக தொண்டர் ஒருவர் காவல்துறையின் கையை கடித்ததை காட்சிகளாக பார்த்து வருகிறோம்.
கடிக்கிறான்டா.
பரவாயில்ல மேசன்.
பரவாயில்லையா? செருப்பால் அடிப்பேன். மூளை கோளாறு உள்ளவன் லூசு பைய, லூசு பயலா ஆத்தி.
விஜய் எங்க போராடினாரு? விஜய் எங்க போராடினாரு?
சாரி, எனக்கு தெரியாது.
சரி, பரவாயில்ல, வெளி உலக அறிவே இல்லாம இருந்திருக்கீங்க.
உங்களுக்கு ரெண்டா மார்டல் காம்பேட்ல வர மாதிரி ஃபெட்டாலிட்டியா வந்துடணும் அவனெல்லாம் ரெண்டா. அப்பதான் இந்த மாதிரி தப்புகள் நடக்காம இருக்கும்.
எடுத்தேம்பாரு ஓட்டம். மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே அப்படி ஒரு ஓட்டம். அந்த ஓட்டம் போலீஸ் ட்ரைனிங்ல கூட என்ன வேணும் உள்ளடா.
பதில் இருக்கா? பதில் இருக்கா?
ஏய், ஏன்டா அழுகுற? ஏய், சீ, ஏன் அழுதுக்கு இருக்க நீ? ஐயய்ய, டேய் டேய் அழுகாதடா.
ஐயோ, நான் ஊருக்கு போறேன், எனக்கு டிக்கெட் எடுத்து கொடுங்க. இனிமே பணியை கிடையாது.
உங்களுக்கு என்னடா ஆச்சு? ஏன்டா உங்க புத்தியெல்லாம் அப்படி போய்கிட்டு இருக்கு? சண்டாளைகளா, உங்க மத்தியில வளாவ முடியாதா? டேய், இனிமேல் நான் இங்க வர மாட்டேன்டா. எவனா இருந்தாலும் ஏன் ஏரியாவுக்கு வாங்க, நான் அங்க வச்சுக்கிறேன்டா, உங்களை பாத்துக்கிறேன்டா. சமரசம் என்னாச்சுடா உனக்கு?
நீ கிண்டல் பண்ற.
இது கிண்டல் இல்ல மாப்பிள, நக்கல்.
தாவேக்காவில நான் இன்னைக்கு தான் இணைந்திருக்கேன். முதல் இரவே இன்னும் வரல, முதல் இரவே இன்னும் வரல. அதுக்கு முன்ன இப்படி எல்லாம் கேள்வி கேட்காதீங்க.
இனிமே உனக்கு இருட்டுதான்டா.
கரண்ட் வந்துருச்சு. சாரி, எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
எனக்கும் தான்.
அப்படியா?
தற்குறி.
நீங்க என்ன எழுதி வச்சுக்கோங்க, அவர் தாவை கலந்து வெளியே வந்தார்னா, வெளியே வந்தார்ல, வெளியே வருவாரு. வந்த அன்னைக்கு பத்திரிகையாளர் போய் கேள்வி கேட்டா, ஏன் வெளியே வந்தீங்க? எப்ப விஜய் நீங்க பார்த்து உங்க பிரச்சனை சொல்லலையா? பார்த்தா தானே சொல்ல முடியும். அவன் தான் பார்க்க மாட்டானே. எப்ப கடைசியா பாத்தீங்க? சேரும் போது பார்த்தேன். அப்புறம் வீட்டுக்கு போலியா? வீட்டுக்கு ஆம்பளைங்களே அனுமதி இல்லைங்க, ஆம்பளைங்களே போக முடியாது. வேற யாரு போலாம்? ஆதோ போலாம். புசி அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால கூடவே வச்சிருக்கான் அப்படின்னு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொடுத்துருக்காப்ல. அவருடைய கொள்கை என்ன? கொள்கை எல்லாம் எங்கெங்க இருக்க விட்ட கொள்கைன்னா என்னன்னு தெரியாது. விஜய் இந்த மாதிரி இதுக்கு கருத்து சொல்ல எஸ்ஐயா இருக்கும், எதுக்கு தான் கருத்து சொல்லியிருக்காரு? அவர் எதுக்குமே பேச மாட்டாருங்க, அவர் வெளியே வர மாட்டாரு. வெளியே வந்தா தானே பேச முடியும் அப்படின்ட்டாப்ல. ஐயாயிரம் ரூபாய் நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா நாஞ்சில் சம்பத்து திமுகவை திட்டில, அவரையே திட்டுவாரு. நாஞ்சில் சம்பத் என்பவன் அவன் ஒரு தற்குறி, அவன் தரங்கட்ட பேர்வழி, வண்டியை வாடகைக்கு விடுறது மத்தியில வாயை வாடகைக்கு விட்டு பிழைக்கிறவன் நாஞ்சில் சம்பத். அவனெல்லாம் ஒரு மனுஷனா? மதிமுக இருந்தான், அதுக்கு உண்மையா இருந்தானா? அதிமுக இருந்தா அதுக்கு உண்மையா இருந்தானா? நீங்க ரெண்டாயிரம் ரூபாய் கூட ஏழாயிரம் ரூபாய் கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உச்சத்துக்கு போயிருவாப்ல. அவனெல்லாம் நீங்கள் வாயை வைத்து பிழைத்துக் கொடுக்கிற ஒரு வேற மாதிரி ஆளுங்க அவன், பேசாதீங்கன்றாப்ல.
அந்த திருப்பரங்குன்றத்துல அவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு, அது உன் கண்ணுக்கு தெரியல. சங்கிங்க வந்து அவ்வளவு பண்ணிட்டு இருக்கானுங்க, அது உன் கண்ணுக்கு தெரியல. இங்க உனக்கு கல்யாண தட்டம் மட்டும் கரெக்டா இருக்கு. திருப்பரங்குன்றம் விஜயன் சொல்லும் போது இனிச்சிச்சு, இப்ப கசக்குதாடா தட்டுரி.